வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Karur Vysya Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வந்திருக்கிறாங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி அறுபத்தி நாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி நாற்பதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்க இப்போ தான் செப்டம்பர் மாதத்துக்கு வந்து போனஸ் ஷேர் கொடுத்தாங்க. அஞ்சு ஷேருக்கு ஒரு ஷேர்னு போனஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது இந்த குவார்ட்டர்லேருந்து ஏபிஎஸ்லேருந்து எல்லாத்துலேயும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderate rate of return on capital எம்ப்ளாய்டுக்கு எடுக்கிறாங்க. Moderately high rate of return, நல்ல இது ஹை ரேட்னு சொல்லலாம், high rate of return on ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் எண்பத்தி எட்டுங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு four percent four to five percent க்ரோத்துக்கான opportunity இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக எயிட் பாயிண்ட் ஃபோருக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது இது ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிருக்கு ரெவென்யூவில். அது பார்ப்போம் எப்படி ஆக்சுவல் ரிசல்ட் எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய கோர் பேங்கிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன் அண்ட் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன்ஸில் ரீட்டைல் பேங்கிங் தான் நல்லா செவன்ட்டி சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் வந்து அவங்க வந்து காமின் இது பண்ணுறாங்க, கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ கோர் பேங்கிங் நல்லா இருக்கு. இது வந்து ரீட்டைல் பேங்கிங்கும் கார்பரேட் பேங்கிங்கும் சேர்த்து வச்சு பார்த்தோம்னா கூட கிட்டத்தட்ட இது வந்து ஒரு எழுபத்தி மூணு பர்சன்ட் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே இதுவே இருக்குது. ஸோ இப்போ நல்லா கோர் பேங்கிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு அடுத்தது இது பேங்க் ஷேருங்கிறதுனால கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம். பாயிண்ட் செவன்ட்டி சிக்ஸ் இருக்குது. போன இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் ஒன் கூட தான் இருந்தாலும் இது வந்து லெஸ் தென் த்ரீங்கிறது நமக்கு பாசிட்டிவ் பாயிண்ட்னு பார்த்துருக்குறோம். இவன் லெஸ் தென் ஒன்னே இருக்கிறதுனால நல்லா பாசிட்டிவாக தான் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி அனாலிசிஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது பதினாறு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு குவார்டர்லி ரெவென்யூவில். அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்ல இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஐம்பது கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால பாயிண்ட் ஃபைவ் போன தடவை இருந்த இபிஎஸ்ஸை காட்டிலும் பாயிண்ட் ஃபைவ் கூட எடுத்து அஞ்சு புள்ளி ஒம்போதுன்னு இந்த குவார்ட்டருக்கு இருக்கிறாங்க. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது இருபத்தி ஒன்று புள்ளி எட்டுன்னு வருது. இது பார்த்தா இங்கேருந்து பார்த்தோம்னா லிட்டரலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு வந்து டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் வந்து இப்போ நம்ம போனஸ் ஷேர் கொடுத்ததுக்கு பிறகு இம்பேக்ட் வந்திருக்கு. அதனால இதை வந்து நம்ம அனாலிசிஸ் ஃபர்தர் அனாலிசிஸ்க்கு உட்படுத்திக்குவோம். சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்ட்டருக்கு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி எழுபது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி எண்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சாரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து புள்ளி எண்பத்தெட்டு பர்சன்ட்டும் எஃப்ஐஐஎஸ் வந்து புள்ளி முப்பத்தொம்போது பர்சன்ட்டும் ஹோல்டிங்ல இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க கரண்ட் குவார்ட்டருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி ரெண்டாவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் ஐம்பத்தஞ்சு புள்ளி எட்டு இருக்கு. எஃப்ஐஐஎஸ் வந்து பதினஞ்சு புள்ளி எட்டா இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி அறுபத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் இரநூத்தி நாற்பது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி எண்பத்தி ஒம்போதுன்னு வருது, பாயிண்ட் நைன் கூட வச்சுக்கலாம். இப்போ இவனுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது one, one point two five, one point five அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணியிருப்போம். இப்போ பாயிண்ட் நைன் கிட்டக்க வந்துட்டா இப்போ one, one point two five, one point three வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு போறானாங்கிறத நம்ம பார்க்கணும். சப்போஸ் இவன் வந்து ஒன்னு வந்தான்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வந்தா அப்படின்னு சொன்னாக்க அதுவே முந்நூற்றி முப்பத்தி சாரி ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு, ஒன் பாயிண்ட் ஃபைவ்னா நானூற்றி மூணு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருக்கக்கூடிய ப்ரைஸ். அடுத்த குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது அஞ்சு புள்ளி நாற்பத்தி மூணுன்னு வருது. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது அஞ்சு புள்ளி ஒம்பது. ஸோ இப்போ இது வந்து பார்த்தோம்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கூட இருக்குது, பாயிண்ட் த்ரீக்கு மேலே கூட இருக்குது. அதனால இப்போ இவங்க வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானா அது சந்தேகத்துக்குரியது. சரி, மேலே இப்போ வந்து உடைச்சு போறானே அது நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா, சஸ்டெயின் பண்ணுவானான்னு அப்படின்னு சொன்னாக்க கியூ டூவோட ரிசல்ட்டு அஞ்சு புள்ளி தொண்ணூறு, அதோட ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஃபைவ் கம்மியாக இருக்குது. அதனால இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்டெடியாக கூட மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் கியூ ஒன் கியூ டூவோட ரிசல்ட்டுன்னு பார்க்கும்போது நைன் பர்சன்ட் க்ரோத்தில் இருக்குது. ஸோ இப்போ அந்த eight to nine percent ten percent க்ரோத்தை வந்து எகெயின் திருப்பி இவங்க பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வராங்க. அதாவது அந்த அடுத்த குவார்ட்டருக்கும் இதே மாதிரியான இது வந்து க்ரோத் ரேட் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நார்மலாக வந்து இந்த மாதிரியான சூழல், அதாவது கியூ டூவில் வந்து ஒம்பது பர்சன்ட் கூடி இருக்கு அப்படிங்கும்போது இந்த மாதிரியான சூழலில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ட்ரேடர்ஸ் வந்து அந்த ஒம்பது பர்சன்ட்டுக்கு வெயிட்டேஜ் வந்து கொடுத்து மேலே ஏற்றிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த ஸ்டாக்குக்கு என்ன பண்ண போகிறாங்கங்கிறத நம்ம பொறுமையாக இருக்கணும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் மேலே உடைக்கக்கூடிய, அதாவது அப்சைட் மூவ்மெண்ட்டில் நம்ம பார்க்கும்போது Q two and average assess பண்ணும்போது பாயிண்ட் ஃபைவ் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால இவன் மேலே வரைக்கும் அவன் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடச்சி இவன் மேலே போ மேலே போகிற போவான் போகிறது வந்து ஓகே. ஆனால் அது சஸ்டைனபிலிட்டிங்கிறது நமக்கு வந்து கம்மியாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்குவோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது முந்நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஐநூற்றி முப்பத்தி ஒம்பது. இப்போ இவன் இப்போ தான் இரநூத்தி அறுபதுலேயே இருக்கான். சப்சிக்வெண்ட்டாக இவன் கொஞ்சம் க்ரோத் ஆகட்டும் பார்க்கலாம். இப்போ நமக்கு எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம இங்கே எடுத்திருக்கிறது எஸ் டூ எஸ் ஒன் ரெண்டே ரெண்டு இதுதான் இப்போதைக்கு எடுத்திருக்கிறோம். எஸ் டூ இரநூத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி இருபத்தி எட்டு, எஸ் ஒன் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இப்போ நம்ம இங்கே ஏற்கனவே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் க்ரோத் பெர்சன்டேஜுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏற்றிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்டில் நமக்கு ப்ரீவியஸ் குவார்டர்னு த்ரீ மந்த்ஸில் இதுதான் வச்சிருக்கணும் கேண்டல். ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டை உடைச்சிருக்கிறான். இவன் வந்து க்ரோத் ஆஸ்பெக்டில் கொண்டு போய் ட்ரேடர்ஸ் மேலே எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லாட்டி கீழே இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.